ஒவ்வொரு படிக்க தொடங்குற ஆட்களுக்கும் இருக்கிற முதலாவது பிரச்சனைன்னு சொன்னால் எப்படி படிக்கிறேன்னு சொல்கிறது. எப்படி படிக்கிறன்றதுக்கு முதலாவது விஷயம் எங்களுக்கு செய்ய வேண்டிய என்னன்னு சொன்னால் கோலை செட் பண்ணிக்கொள்வது. அந்த கோல் வந்துட்டு லாங் டேர்ம் கோலாகவும் இருக்கலாம் அல்லது ஷார்ட் டேர்ம் கோலாகவும் இருக்கலாம். ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால் ஒரு கோல் ஒன்று செட் பண்ணிக்கொள்வது. அப்படி கோல் செட் பண்ணதுக்கு பிறகு நாங்கள் செய்ய வேண்டிய முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால் டைம் டேபிள் போட்டுக்கொள்வது. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் எப்படி டைம் டேபிளை வந்து நாங்கள் போடலாம்னு சொல்வது அடிப்படையாக தான் இருக்க போகுது. ஸோ டைம் டேபிள் போடக்குள்ள நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அந்த டைம் டேபிளில் நாங்கள் ஷார்ட் டேர்ம் கோல்ஸுக்கு ஏற்ற மாதிரியும் போடலாம், அதே மாதிரி லாங் டேர்ம் கோலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்யலாம், போட்டுக்கொள்ள முடியும். அடுத்த விஷயம், இந்த டைம் டேபிள்னு சொல்லி வரக்குள்ள எங்களுக்கு எங்களோட டைம் டேபிளை நாங்கள் வந்து டிவைட் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது. அதுலேயும் குறிப்பாக எங்களுக்கு முதலாவது விஷயம், இந்த டைம் டேபிள் போடக்குள்ள ஒரு கிளியரான ஒரு மைண்ட் செட் ஒன்று இருக்கணும். அது என்ன கிளியரான மைண்ட் செட்டுன்னு சொன்னால், எங்களால் இந்த டைம் டேபிளை கொண்டு ஃபைனல் எக்ஸாம் வரையும் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் படித்து முடிக்கலாம் ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கணும். அதே மாதிரி ஷார்ட் டேர்ம் கோல்ஸை நாங்கள் அச்சீவ் பண்ணலாம் ஒரு நம்பிக்கையோட என்ன செய்யணும், டைம் டேபிள் வந்துட்டு போட வேண்டியிருக்கும். அப்படி போடத்தான் என்ன செய்யணும், டைம் டேபிள் உங்களுக்கு ஒரு எஃபெக்டிவாகவும் இருக்கும் இடத்தை பார்த்துக்கொள்ளலாம். அப்படி டைம் டேபிள் செட் பண்ணக்குள்ள பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட பீக் ப்ரொடக்டிவிட்டி ஹவர்ஸ்ன்னு சொல்ல விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது இந்த டைமில் தான் எங்களுக்கு கூட படிக்கலுமாக இருக்குது, இந்த டைமில் எங்களுக்கு படிக்கிறதுக்கு விருப்பம் பெற டைம் ஒன்று இருக்குமே. ஒரு சில ஆட்களுக்கு அதிகாலையில் அதிக அளவு படிக்கலுமாக இருக்கும். இன்னும் ஒரு சில ஆட்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் நைட்டில் தான், லேட் நைட்டில் தான் அதிக அளவுக்கு படிக்கலுமாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு உங்களோட பீக் ப்ரொடக்டிவிட்டி ஹவர்ஸ் நான் சொல்ல போகிறோம். ஸோ இந்த டைம் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் புது விஷயங்களை படிக்கிறதுக்காக இருக்கலாம். அதே மாதிரி எங்களுக்கு விளங்காத விஷயங்களை படிக்கிறதுக்கு நாங்கள் இந்த டைமை டைம் டேபிளில் கட்டாயமாக ஒதுக்கிக்கொள்ள வேண்டிய தேவை ஒன்று உங்களுக்கு இருக்கும். அடுத்த விஷயம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட டைம் டேபிளை வந்துட்டு ப்ளாக்ஸாக உடைச்சு கொள்வது. ப்ளாக்ஸாக உடைக்கிறேன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்களுக்கும் வந்து விஷயம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில ஆட்களுக்கு நாற்பது நிமிஷம் தொடர்ந்து கன்சன்ட்ரேட்டாக படிக்கணும், ஒரு ஆட்கள் சில ஆட்களுக்கு ஒன் ஹவர்ஸ் படிக்கணும், இன்னும் சில ஆட்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் படிக்கணும். ஸோ இப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு படிக்கலுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ப்ளாக்ஸாக உடைச்சு கொள்ளுங்க. அப்படி ப்ளாக்ஸாக உடைச்சதுக்கு பிறகு இடையில ஒரு பத்து நிமிஷம் பிரேக்கோ அல்லது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிரேக்கோ நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் போட்டுக்கொள்ளலாம். போட்டு பண்ணீங்கன்னு சொன்னோம்னு சொன்னால் அந்த பிரேக் எடுக்கிற டைமில் தொடர்ந்து அந்த டேபிளில் இருக்காமல் வெளியே வந்து என்ன செய்யணும், ரூம் விட்டு வெளியே வந்து நீங்கள் வேறு ஒரு சூழல் என்ன செய்யலாம்டா பார்த்து அந்த பிரேக் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தான் என்ன செய்யணும், உங்களோட மைண்ட் வந்துட்டு ரீஃப்ரெஷ் ஆகிக்கொள்ளும். திருப்பி நீங்கள் என்ன செய்யலாம், போய் உங்களோட அடுத்த சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு எக்ஸாமை நோக்க கொண்டு படிக்க ஆளுக்கு தெரியும் என்னென்னு சொன்னால் முக்கியமான விஷயம் பாஸ் பேப்பர்ஸ். ஸோ இந்த பாஸ் பேப்பர்ஸை பேஸ் பண்ணி தானே செய்ய மாட்டா கொஷின்ஸ் வரும். அதே மாதிரி ஒரு சில புதுக்களில் வரும், அது வந்துட்டு தவிர்க்க முடியாத விஷயம் தான். சரி, இப்போ எங்களுக்கு தெரியும் என்னென்னு சொன்னால் அந்த பாஸ் பேப்பரை நான் கண்டுபிடிக்கலாம். இந்த கேள்விகளில் முக்கியத்துவம் ஒரு சில சப்ஜெக்ட் நாங்கள் படிக்கிறது வந்து பார்த்தோம்னா எங்களோட எக்ஸாமுக்கு தேவையில்லாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில சப்ஜெக்ட் என்ன செய்ய மாட்டா முக்கியமாக இருக்கும், இதிலான் கேள்வி வரும்னு சொல்லி அந்த சப்ஜெக்டுகள் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள், அதாவது நான் சொல்ல வந்துட்டு இவ்விடத்துல இம்பார்ட்டன்ஸான சப்ஜெக்ட் நாங்கள் என்ன சொல்ல மாட்டோம் பார்த்து தெரிந்தெடுத்து பாஸ்வேர்டு வச்சு வச்சுக்கொண்டு நாங்கள் அந்த இம்பார்ட்டன்ஸான விஷயங்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல மாட்டோம் சொன்னால் முக்கியத்துவம் கொடுத்து அந்த டைம் டேபிளில் வந்துட்டு போட வேண்டிய தேவை இருக்கும். ஏன்னா உங்களோட பீக் ப்ரொடக்டிவிட்டி ஹவர்ஸ் இருக்குது, உங்களோட பிரைன் வந்துட்டு ஸ்லிப்பாக ஒர்க் பண்ணக்கூடிய ஹவர்ஸ் இருக்கும். அந்த டைமில் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இம்பார்ட்டன்ஸான சப்ஜெக்டை படிக்கிறதுக்காக ஒதுக்கி கொண்டோம்னு சொன்னால் அந்த டைம் டேபிள் என்ன செய்யணும் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும்.
அடுத்த விஷயம், ஒரு நல்ல ஒரு டைம் டேபிள் என்ன செய்ய வேண்டாம், ரிவிஷனுக்குரிய ஒரு டைம் எங்கே கொண்டு இருக்கும், அதே மாதிரி டெஸ்ட்டுக்குரிய டைம் எங்கே கொண்டு இருக்கும். டெஸ்ட்டோட சொல்வது நீங்கள் ஷோர்ட் டேர்ம் கோல்ஸ் செய்கிறாங்கன்னு சொல்லலாம்னு சொன்னால் அந்த வீக்கில் வந்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸாம் டெஸ்ட்டுகளை வச்சுக்கொள்ளலாம். அதே மாதிரி மொக் டெஸ்ட் என்ன செய்ய நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எடுத்து இப்படி என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட நீங்கள் படித்த விஷயங்களை திருப்பி ஒரு ரிவி ரிவிஷன் பண்ணுறதுக்கு என்ன செய்ய முடியும், அதுவும் ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு எஃபெக்டிவான டைம் டேபிள் இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் ரிவிஷன். அப்போ ஒரு நாளில் வந்து நீங்கள் படிக்கிற விஷயங்களை ரிவிஷன் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், அந்த டைம் டேபிளில் ஒரு டைம் ஒன்று ஒதுக்க வேண்டி வரும். இப்படி ஒதுக்கினா என்ன செய்ய முடியும்னு சொன்னால் அது ஒரு எஃபெக்டிவான டைம் டேபிளாக இருக்கிறன்றதும் நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும். இறுதியான விஷயம் என்னென்னு சொன்னால் ஒரு டைம் டேபிள் வந்து நல்ல டைம் டேபிளாக இருக்கணும். அதில் ரெஸ்ட்டுக்குரிய டைம், அதாவது ஸ்லீப்புக்குரிய டைம் இருக்கணும். அதே மாதிரி நாங்கள் சாப்பிடுறதுக்கு நாங்கள் வந்து ஃபுட் எடுக்க முடியும் சொன்னால் அதுக்கு ஒரு டைம் இருக்கணும். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் நாங்கள் எடுக்கிறோம்னு சொன்னால் அதுக்குரிய டைம் என்ன செய்யணும், கட்டாயமாக இருக்கணும். ஸோ இப்படியாக பிரேக்கை கொண்டதாக போதுமான ஸ்லீப்பை வந்து நாங்கள் எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த டைம் டேபிளை வந்துட்டு அமைச்சு கொண்டால் தான் அது என்ன செய்யணும், உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்ன்றதை பார்த்துக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் எடிக்குவேட் ஸ்லீப்னு சொல்ல விஷயம் முக்கியம், அதே மாதிரி ஃபுடும் வந்து முக்கியம். இதான் என்ன செய்ய மாட்டோம், உங்களோட பிரெயின் பவரை வந்துட்டு இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ இதையும் கட்டாயமாக என்ன செய்யணும், டைம் டேபிளில் கருத்தில் கொண்டு அந்த டைம் டேபிள் அமைச்சுக்கொள்ளும் மூலமாக நாங்கள் என்ன செய்யலாம், எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டை வந்துட்டு ஃபைனல் எடுத்துக்கொள்ளலாம்ன்றதை பார்த்துக்கொள்ளலாம். ஸோ.